நாங்கள் எலிமெண்டா செய்வோம், நீங்கள் மறைச்சு பாருங்கன்றது தானே.
ம் அதான்.
அது இவ்வளோ காலம் இருந்து நவம்பர் பதினாலாம் தேதி பிறகு கஷ்டம்.
இல்ல, அதோட போலீஸோட வந்தது முப்பத்தி மூவாயிரம் ஹை டென்ஷன் வோல்டேஜ்ன்றோன்னா நாங்கள் அதால் அச்சுறுத்தல்
நான் இப்போ அந்த ஒரு ஓட்டுக்கான தான் வந்து நிற்கிறேன், போடாத ரெண்டு லட்சம் ஓட்டுக்காண்டி வந்து நிற்கல.
எல்லா இடமும் முறைப்பாடு செய்தோம். எங்கேயும் அந்த அனுமதிகள் ஒன்றும் அந்த நிறுவனத்துக்கு இல்லை என்ற
கம்பெனியில இப்படி சனங்கள் கூட இருக்கிற சரிவான இடங்களுக்குள்ள ஒன்று போடக்கூடாது.
அநீதி இல்லை. ஒரு அடாத்தன முறையிலே ஒரு செயற்பாடு, அதுவும் ஒரு தனியா இருக்கு.
நான் இதோட காய்ச்சப்பட நம்ம திங்கள் சபையோட பிரச்சனை முடிஞ்சிருமென்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை கலட்ட மாட்டேன், நான் கலட்டுவோம். இப்படி வசதி
மல்லாக சந்தில இருந்து தெல்லிப்பள சந்திக்கு போற இடத்துல இடையில வார ஒரு பாதை. இந்த எங்களை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் archuna அவர்கள் வாரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதால போனா மல்லாக சந்திக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட மல்லாக சந்தில இருந்து தெல்லிப்பள சந்திக்கு போற இடத்துல இடையில வார ஒரு பாதை. இந்த பாதை ஊடாகத்தான் அந்த பிரச்சனை இருக்கு. அதாவது உயர் வலு மின் கம்பம் பொருத்தப்பட்டிருக்கிறதால நிறைய பிரச்சனை மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறதால பாருங்க, இதுதான் அந்த மின் கம்பம், உயர் வலு அதிக மின் கம்பம். அதோட இதுல என்ன பாருங்க, இதுல இருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை அந்த மின் கம்பம் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பாதையின் அளவும் இதுதான். அதோட இடைப்பட்டதால நிறைய மரங்கள் இருக்கு பாருங்க. இங்க எல்லா இடம் இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அதிகளவான மரங்கள் தென்னைகள் இருக்கு. இப்ப எல்லாமே வெட்ட போறோன்ற ஒரு பிரச்சனையால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. வைத்தியர் archuna இதுக்கான தீர்வு கொடுத்ததை நீங்க தொடர்ந்து காணொலி ஊடாக பார்க்கலாம்.
என்ன இஷ்யூ உண்டு உங்களுக்கு இஷ்யூ விளங்கிருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன ஓ ஓ என்னடா இந்த த்ரீ ஃபேஸ் லைன் இருக்கு தானே, இந்த த்ரீ ஃபேஸ் லைனுக்குரிய கனெக்ஷனை வந்து இதில் பிரதேச சபையிலையும் அதை விட பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன் யூடிஏ இந்த மூணுலையும் பெர்மிஷன் எடுத்திருக்கணும். அப்போ அதில் அங்கே பின்னுக்கு ஒரு கம்பெனி ஒன்று நடத்தி கொண்டு நடத்தினோமோ நடத்த பிளான் பண்ணி நம்ம போடுறாங்க. அதுக்குரிய பெர்மிஷனை மட்டும்தான் யூடிஏ கொடுத்துருக்கு. அதையும் கொடுக்கல வாயெல்லாம் சொல்லியிருக்கு. நம்ம அதில் கா மிஸ்ஸஸ் இன்னும் பேர் ஒரு அவடையும் கதைச்சுன்னா நான் இப்போ தாங்க நம்ம ஒஃபிஷியலாக அப்ரூவல் லெட்டர் கொடுக்கலன்னு சொல்லியிருக்கணும். அப்புறம் அவர் இன்ஜினியர்கிட்ட கதைச்சா பட் அந்த லெட்டர்ஸ் எல்லாமே இருக்குது இந்த வீடுகளுக்கு மேலே. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கனடமெல்லாம் காணிகளுக்கு மேலால போகுது. இப்போ இதில் இவ இதில் தூணை போட்டிருக்கபடியா இந்த தூண்லேருந்து ரெண்டு வருஷம் ஒரு மீட்டருக்கு அங்காலும் பில்டிங் ஒன்றும் கட்டல. அப்போ இந்த இது எல்லாத்தையும் உடனே சொல்லி ஒரு நாளே சொல்லலாம். அது பப்ளிக் இஷ்யூஸ் தானே. அப்போ நேரடியாக கால் பண்ணி கதைச்சே வந்து பார்த்தேன் நான் நேரடியாகவே வந்து பார்த்துட்டேன் உடனடியாக. அதில் இன்ஜினியரோட கதைச்சேன் நான். அப்போ இன்ஜினியர் வந்து தான் விரும்பின மாதிரி தான் அதை கொடுத்துருக்குறார். அது போலீஸை கூட்டி வந்து போலீஸ்லேயும் ஹெச்பியோட போய் ஜெஃப்னா போயிட்டு தான் பாருறேன் நான். என்னென்னால் இந்த இது போலீஸோடையும் மற்றது இங்கே இருக்கிற கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோடையும் வந்து பப்ளிக்கு ஒரு ரிலே ரிலேஷன்ஷிப் இல்லை. பப்ளிக் கதைக்கிறத கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கேட்குறதும் இல்லை, போலீஸ் கேட்குறதும் இல்லை. இப்போ போலீஸோட போய் கேட்கல எனக்கு விளங்கின என்னன்னு சொன்னால், இது நாங்கள் வளமையாக போடுற மாதிரியே கரண்ட் போஸ்ட்டை போடுறோம், சனம் தடுக்குதுன்ற உடனே அவ வந்து போலீஸ் வந்து இல்லை நின்று ஹெல்ப் பண்ணி போட்டு நீங்கள் போடுங்கன்னு சொல்லி சனத்தோட போட்டுட்டு போயிருக்கணும் போடுறதுக்கு. ஏன்னா போலீஸுக்கு உண்மை விஷயம் தெரியாது. இதில் த்ரீ ஃபேஸ் லைன் கொடுக்கலாமா கொடுக்கலாதுன்ற உண்மை விஷயம் தெரியாது. இப்போ நேற்று இன்ஜினியர் சிவரனோட கதை கேட்க அவர் சொல்றாரு என்றால், தாங்க வளமையாக அப்படித்தான் போடுறாங்க, ரெக்கார்டிங் எல்லாம் இருக்கு.
அதால் அவர் இனி இல்லைன்னு சொல்லல. அது நான் அவரோட இப்போ திங்கக்கிழமை ஒருக்கா கதைப்போம், இல்லை சீஃப் இன்ஜினியர் யாருன்னு பார்த்து அவரோட கதைப்போம். வச்சுட்டு பதினேழாம் தேதிக்கு முன்னே இதை கரெக்டாக சொல்லுவோம் சொல்லுவோம். ரெண்டாவது பப்ளிக் இதோட அதை போட இல்லாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு பிறகு லீகல் ஆக்ஷன் அதில் எந்த மினிஸ்ட்ரின்னு பார்த்து மினிஸ்ட்ரிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்படி மினிஸ்ட்ரிலையும் அது இவை வந்து என்ற வடக்கு கிழக்கில் வளமையாகவே சவுத்தில் இருக்கிற மினிஸ்ட்ரியில் சொல்கிறத கேட்குறீல்ல. இவெல்லாம் தங்களுடைய சத்துக்கு தான் செய்கிறது. நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மற்ற இப்போ மற்ற மற்ற எல்லா இடமுமே பிரச்சனை இருக்குது, கச்சேரியில இருந்து எல்லாமே பிரச்சனை இருக்குது. பட் ஒருத்தருமே துணிஞ்சு கதைக்கிறீல்ல. இப்போ இவங்க கால் பண்ண முடியாது நான் பார்த்து நான் அவை பிரச்சனைப்படாமல் இதை கலட்டி எடுப்பினமெண்டா. ஆனால் ஒரு ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அப்படி ஒரு கம்பெனிகளுக்கு வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணணும். அப்போ தான் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். பட் அப்படியான கம்பெனியில் இப்படி சனங்கள் கூட இருக்கிற சரிவான இடங்களுக்குள்ள வந்து போடக்கூடாது. போட்டால் அதுலேருந்து வர கழிவுகள் அது அழிது கணக்கு பிரச்சனை இருக்கும். அதில் நோய்ஸ் வரும், அது பெரிய மிஷின்களை உடைக்க நோய்ஸ் வரும், பக்கத்து வீட்டில் ஒருத்தரும் படிக்கலாத அப்படி பெரிய பெரிய இஷ்யூஸ் வரும். இப்படியான கம்பெனியில் வந்து ப்ரொமோட் பண்ணணும், ஆட்கள் இல்லாத இடங்களில் கொண்டு போடக்கூடிய மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாவச்சேரியில் அல்வாயில் அந்த அந்த புத்தூர் ரோட்டில் வந்து இப்போ என்ன பொருளாதார மத்திய நிலைமையோட கட்டி போட்டால் சும்மா அடக்குறது. அப்படியான இடங்கள்ல சுற்றி ஒரு வயல், அப்போ அங்கே கொண்டு இப்படி போடைக்குள்ள இப்போ பொல்யூஷன் ஒன்றும் பெறாது. பாப்பா நாங்கள் இதோட காய்ச்சி நம்ம திங்கள் சபையோட பிரச்சனை முடிஞ்சிருமென்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை கலட்ட மாட்டோம் மாட்டேன், நான் கலட்டும். இப்படி வசதி
மற்றது வைத்தியர் archuna அவர்களே அந்த அவங்களோட பப்ளிக்கோட கதைச்சோட ஒரு விடயம் ஒன்று சொன்னவங்க. வைத்தியர் அர்ச்சுனாக்கு நாங்கள் இங்கே பெரிய ஆதரவு ஒன்றுமே ஆதரவு எதுவுமே கொடுக்கல.
போட்டு பெரிய இல்லை, ஒருத்தரும் போட் போட இல்லை, எல்லாரும் என்பிக்கு தான் போட்டு.
ஆனால் உங்களோட தொடர்பு கொண்ட ரீதியில் நீங்கள் அவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாண்டு இதில் உங்களோட மக்களுக்கு இனி வர பிரச்சனை
இல்லை இதுல இருந்த ஒரு ஓட்டாவது வந்திருக்கு தானே. இப்போ அந்த ஒரு ஓட்டு தான் எனக்கு பெருசு. அந்த ஒன்று ஒன்று தான் இருபத்தேழாயிரம் ஆயினது எனக்கு.
இப்போ அப்போ
நான் இப்போ அந்த ஒரு ஓட்டுக்கான தான் வந்து நிற்கிறேன். போடாத ரெண்டு லட்சம் ஓட்டுக்காண்டி வந்து நிற்கல, அந்த போட்ட ஒரு ஓட்டுக்காண்டி தான் வந்து நிற்கிறேன்.
அப்போ இதே மாதிரி இனி எல்லா பிரச்சனைக்கும் வைத்தியர் archuna அவர்களை
ஓ இல்லை, இப்போ பட்டிகுலர்லேருந்து அடிச்சு கொண்டிருக்காங்க, பட்டிகுலரில் ஹாஸ்பிட்டலில் பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் அங்கே ஆறு பேர் இருக்கணும், முக்கியமாக அங்கே பிரச்சார பீரங்கி ஒன்று வச்சிருக்கீங்க, எல்லார்ட்டையும் போய் கதைச்சிட்டு பிரச்சார பீரங்கியும் ஆட்லரி அடிக்கலான்னு சொன்னால் மட்டும் அந்த கதைங்க நான் அப்போ எடுத்து வச்சு பட்டிகுலருக்கு நான் போயில்லை. அது இப்போ அங்கே ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கலைன்னா திருப்பி கடிதம் எழுதித்தாங்க எனக்கு. எல்லார்ட்டையுமே போனாங்க, ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு நாள் வேலை
மற்றது முதல் முறை மக்களோட மக்களா நின்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இரவிரவா நின்று செய்கிற விஷயம் எனக்கு புதுசா இருக்கு.
இல்லை. எனக்கு அந்த ரெண்டு மாதம் அந்த கோல் ஆன்சர் பண்ணினா என்ன கணக்கு கோல் வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்றால் doctor Archuna Gmail dot com என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், டிஆர்ஏஆர் ஜேஜுஎன் டபிள்யூ. அதுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா எனக்கு அந்த சும்மா கோல் எடுக்கிற ஆக்களுக்கும் ஹலோ எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு கோல் எடுக்கிற ஆக்களுக்கும் இங்கே வீடு எழுதி வாங்குன்ற ஆக்களுக்கும் எனக்கு ஃபோன் நம்பரில் வித்தியாசம் பண்ணி பிடிக்கல. அது அப்போ இவ சும்மா அடிக்கிற ஆக்கள்கிட்ட கோல்களாக இருந்தால முக்கியமான ஆக்கள்கிட்ட கோல்களையும் நான் மிஸ் பண்ணிடுவேன். அதால் அவசரம் வந்தால் டிஆர்ஏஆர் ஜேஜுஎன் டபிள்யூ அந்த இமெயிலுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா நான் டப்புன்னு பார்ப்பேன். இவன் தம்பியும் எனக்கு இமெயில் பண்ணியிருந்தவனா தான் உடனே நான் பார்த்துருந்தேன். அப்போ அப்படி அவசரமானதில் இமெயில் பண்ணுங்க. லோக்கல் நம்பர் வந்து நோட் செவன் சிக்ஸ் நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு, அது லோக்கல் நம்பர். ஃபாரின் வாட்ஸ்அப்பை எடுக்கிறார்கள் நோட் டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி நாலு. மாறி எடுத்தால் பிளாக் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு கோலை மேனேஜ் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இல்லை, நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அஞ்சு வருஷம் வேலை இருக்குது, அதுக்காக தான் பார்லிமெண்ட் அனுப்பினோம். நான் கொழும்புல போயிருக்கிறதுக்கு.
வலிவடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வலிவடக்கு பிரதேச சபையால் பதிவு செய்யப்பட்ட ஜே இருநூற்றி பதினாலு மல்லாம் வடக்கு ஜிஎஸ் டிவிஷனில் இருக்கிற கோணப்புலம் ஒழுங்கை தான் இது. இந்த ஒழுங்கை எழுபத் எழுநூற்றி ஐம்பது மீ மீட்டர் நீளம் கொண்டது. இது காங்கேசந்துறை வீதியில் இருந்து போய் டானா வடிவ ஒழுங்கை கோட்ஸ் ரோட்டில் முடியுது. இதை நீண்ட ப தூரத்தாக்களும் பயணத்துக்கு இந்த ஒழுங்கையை பாவிச்சு கொண்டிருக்கணும். காங்கேசந்துறையில இருந்து கோட்ஸ் ரோட் பக்கமாக அளவெட்டிக்கு போகிறவ, அளவெட்டி பக்கத்துல இருந்து இதால் வரவ, பின்பக்கமாக அளவெட்டி கூட கூட இந்த பாதையை பாவிக்கிறோம். இது வளைவும் நெளிவும் நிறைஞ்ச ஒரு சிறிய ஒழுங்குன்றபடியா இதில் திடீரென்று இலங்கை மின்சார சபை ஒரு பிரைவேட் லிமிடெட் என்ற பேரில் ஜிந்தன் என்பவரால் பதிஞ்ச ஒரு நிறுவனத்துக்கு இதில் கரண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபார்மரை வேண்ட வளவில் பூட்டி இருந்ததை தொடர்ந்து மின் கம்பங்களை கொண்டாந்து ஒழுங்கையில் போட்டவை. அந்த மின் கம்பங்களை என்னத்துக்கு போடினோம் என்னன்னு விசாரித்த போது தான் எங்களுக்கு இதுகள் தெரிய வந்தது. அப்போ முப்பத்தி மூவாயிரம் வோல்டேஜ் உள்ள மின்னை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஒழுங்கிய பாவிக்கணும் வேண்டோன்னு நாங்கள் போய் பிரதேச சபையில் முறையிட்டோம். இந்த மின் கம்பங்களை இந்த ஒழுங்கையில் நடுறதால இந்த ஒழுங்கையில் சரியான பாதிப்பு, வீதி ப என்ன விபத்துக்கள் வரும். மற்றது இந்த ஹை டென்ஷன் போய்க்குள்ள எல்லாம் எங்கண்ட வளவுகளுக்குள்ள நிறைய இழப்பு ஏற்படும். எங்கண்ட மரங்கள் பயன் தர்ற தென்னை பெனை சாரி தென்னை கமுகு வேப்ப மரம் இப்படியான பல எல்லா மரமும் இருக்குது. இதெல்லாம் வெட்டுப்படும். எங்கண்ட மரங்கள் அழியும். வேப்ப மரங்கள் எல்லாம் வெட்டினா அப்படியே வேப்ப மரம் பட்டு கொண்டு போகிற சந்தர்ப்பம் வரும். மற்றது வீதியில விபத்து, ஒரே சின்ன முடாக்கு இருநூற்றி ஐம்பது நீளம் தான் அந்த இதை இழுக்கினோம் கேபிளை. அப்போ முப்பத்தி மூவாயிரம் ஹை டென்ஷன் வோல்டேஜ்ன்றோன்னா நாங்கள் அதால் அச்சுறுத்தல் எங்களுக்கோ இதால் போகிறவைக்கு ஏற்பட வேண்டிய முறையிட. அப்போ இப்படியான ஒரு நிறுவனம் எங்களுக்கு இயங்குறதே தெரியாதுங்க. அது தொடர்பாக என்ன நடவடிக்கை இப்படி ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கொண்டு கேட்டால் பிரதேச வலிவடக்கு பிரதேச செயலகமும் வலிவடக்கு பிரதேச சபையும் இந்த நிறுவனங்களை நீங்கள் பதிவு செய்யலையண்டும் இந்த நிறுவனத்தை நீங்கள் முறையாக பதிஞ்சு வியாபார உரிமம், நகர சுற்றுச்சூழல் அபிவிருத்தின்ற சான்றிதழ்கள் எல்லாத்தையும் சான் சான்றுபடுத்த அறிக்கைகளை பெற்று அதுக்கு பிறகு மின் இணைப்பை பெற நடவடிக்கை எடுங்கொண்டு பிரதேச சபை செக்ரட்டரி கடிதம் போட்டார். அதன் பிரதிகளையும் எங்களுக்கு அறிவிச்சிருந்தார். அதே நேரம் நாங்கள் மின்சார சபைக்கும் இப்படியான மின்னை வழங்குறதை பற்றி ஆலோசிங்க, எங்களுக்கு இதால் பாதி பாரிய இழப்பு இருக்குது, உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி முறைப்பாடு கொடுத்தோம். அவை அதுக்கு பிறகும் அதை மின் கம்பங்களை நாட்ட ஒரு அஞ்சு தடவை கிட்ட இதுவரை முயற்சி செய்திருக்கணும். நாங்கள் பிரதேச செயலகம், பிரதேச சபை, உள்ளூராட்சி ஆணையாளர், நகர அபிவிருத்தி அதிகார சபை எல்லா இடமும் முறைப்பாடு செய்தோம். எங்கேயும் அந்த அனுமதிகள் ஒன்றும் அந்த நிறுவனத்துக்கு இல்லை என்றது மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரிய வந்தது. அதுக்கு பிறகு கடைசியாக நாங்கள் பொது பயன்பாடு ஆணைக்குழுவில இருந்து ஒன்பதாம் மாதம் ஒரு கடிதம் வந்தது. மின்சார சபையை உரிய மரக்கிளைகள் கொப்புகள் தரிக்கிறத பற்றியோ அல்லது மரங்களை வெட்டி வீழ்த்துற சம்பந்தமாயோ காணி இழப்பீடு தொடர்பாயோ உரிய ஆக்களோட கதைச்சு அறிவுறுத்தல்களை பெற்று செய்வீர்கள் என்று நம்புறோம் ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் பெற அதுக்கும் பொதுமக்கள் சன் எதிர்ப்பு தெரிவித்தா நீங்கள் போலீஸ் முறைப்பாடு செய்யுங்கன்னு சொல்லி இருந்தது. அதுக்கு அமைவாக நாங்கள் திருப்பியும் மின்கம்பம் பெற எங்களுடைய எந்த கலந்துரையாடலும் இதுவரை மின்சார சபையோ அந்த உரிமையாளர்களோ மேற்கொள்ளல. அந்த நேரம் மின்கம்பங்களை நடவர நாங்கள் மறிச்ச இடத்துல மின்சார சூப்பரிண்டன் என்ற ஒரு அதிகாரியோட நட வந்ததை நாங்கள் மறித்து அதை நிப்பாட்டி விட அவ போய் போலீஸில் முறைப்பாடு செய்திருந்தோம். அந்த போலீஸ் முறைப்பாட்டுக்கு போலீஸ் வந்து இங்கே எங்கள்ட ஒழுங்கையிலேயே இருக்கிற எல்லார்ட்டையும் வாக்குமூலத்தை பெற்றுட்டு ஒரு பதினாறாம் தேதி நினைக்கிறேன் வந்து சந்திக்க சொல்லி போலீஸ் நிலையத்துக்கு வர சொல்லி அழைப்பு விட்டினோம். அங்கே மின்சார சபை ஊழியரும் வந்த வர அதிகாரி ஒரு ஆளும் வந்தவர். அங்கே கதைச்ச இடத்துல நாங்கள் கடிதங்கள் எல்லாத்தையும் அது வேற அனுப்பின கடிதங்கள்ட கொப்பி வந்த பதில் எல்லாத்தையும் அனுப்ப அவர்கள் அதை விளங்கி கொண்டு இதை போலீஸ் தலையிட முடியாது, நீங்கள் பிரதேச சபையில் போய் அந்த செக்ரட்டரியோட கதைச்சு உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி என்ட்ரி எழுதி எல்லார்ட்டையும் சைன் வாங்கி விட்டினோம். அதுக்கு பிறகு நாங்கள் பிரதேச சபை செக்ரட்டரிக்கு இது தொடர்பாக ஒரு கடிதத்தை எழுதினோம், இப்படி உங்கள்கிட்ட எங்களை அனுப்பியிருக்கணும். அவர் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு தான் இந்த ஒழுங்கையில போஸ்ட் போடுறதை நிப்பாட்டுறது தொடர்பாக தனக்கு அறிவுறுத்தல்களையும் ஆலோசனையும் தாங்கொண்டு அந்த அதிகாரிக்கு கடிதம் எழுதி போட்டு எங்களுக்கு போட்டார், இந்த பதில் வரும் வரை நீங்கள் பொறுத்து கொள்ளுங்க. அதே நேரம் நாங்களும் பொது பயன்பாடு ஆணைக்குழுக்கு எங்கண்ட எந்த சம்மதமும் இல்லாமல் போஸ்ட் நட வரீனம் என்று செய்த முறைப்பாட்டுக்கு அவர்கள் ஒரு கடிதம் எழுதினார்கள். பன்னிரெண்டாம் தேதி பதினோராம் மாதம் வந்த கடிதம் அது. அதில் இந்த மின்கம்ப உயர் மின்னழுத்தம் தொடர்பாக மேல உயரத்தால் பக்கத்தால் வார விளைவுகளை கருத்தில் கொண்டு அது தொடர்பாக இந்த பொதுமக்களோட மரங்கள் தரிப்பு, மர கிளைகள் வெட்டுறது, காணி இழப்பீடு தொடர்பாக கதைச்சு அதுக்குரிய பிரதேச சபை எந்த பிரதேச சபைக்கு இந்த ஒழுங்க உட்பட்டதோ அந்த அதிகாரியின் அனுமதியை பெற்று நடவடிக்கைகளை மேற்கொள்வீர்கள் என்று நம்புறோம் என்று தான் எழுதியிருந்தேன். ஆனால் அந்த கடிதத்தை வந்திருந்த நிலையிலையும் திடீரென்று பார்க்க இந்த செக்ரட்டரியோட போய் வெளிவடக்கு செக்ரட்டரியோட கதையும் கொண்ட போலீசாருண்ட முடிவுக்கு பிறகு ஒரு நாள் திடீரென்று சொல்லி மூன்று நாலு வாகனங்களில் நிறைய பதினைஞ்சுக்கு மேற்பட்ட போலீசாரோட இந்த மின்சார சபை உத்தியோகத்தர்கள் வந்து இந்த ஒழுங்கில் இருக்கிற எல்லாரும் எத்தனையோ விதமாக தடுத்தோம். அதிக கடிதங்களை காட்டினோம், உரிய செக்ரட்டரிக்கு அறிவியுங்கொண்டு சொன்னோம், மின்சார சபையில் பெரியாக்களை வாங்கோண்டு சொன்னோம். எதையும் பொருட்படுத்தாமல் போலீஸ் எங்களை கொஞ்சம் விலத்தி நிற்க பண்ணி அந்த மின்கம்பங்கள் எல்லாரையும் ஒரு ரெண்டு மணித்தியாலத்தில் இதை நாட்டிட்டேன். நாட்டின உடனே நாங்கள் அண்டைக்கு ஒரு திங்கக்கிழமை ஆளுநர் சந்திப்பிருந்தபடியாக நாங்கள் பொதுமக்களில் கொஞ்சம் பேர் ஆளுநர்கிட்ட போனோம். போய் நாங்கள் ஏற்கனவே அவருக்கும் கடிதம் எழுதி வச்சுருந்தாங்க. ஆனபடியாக அந்த கடிதங்களை கொண்டு போனோம். அவரோட கதைக்க சந்தர்ப்பம் கிடைச்சது. கதை கேட்கையும் அவர் சொன்னவர், இதில் கடிதத்தை பார்த்துட்டு இதில் தெளிவாக இருக்குது, பிரதேச சபை செக்ர செயலாளர் தான் இதை தன்னோனும், நீங்கள் அவரோட போய் கதைங்கன்னு சொல்லி அங்கே ஆர்எம் ரீஜனல் மேனேஜரோடையும் கேட்டேன். அவர் சொன்னார், தாங்கள் எல்லாத்துக்கும் அறிவிச்சிருக்கிறோம். ஆனால் அவ வலிவடக்கு பிரதேச பிரதேசத்தில் எல்லாத்துக்கும் இப்படி மின் வழங்க போகிறோம்னு அறிவித்ததை ஒழிய அந்த கொம்பனி தொடர்பான உரிய அனுமதிகளை பெற்றது அல்லது நீங்கள் சம்மதமோண்ட எந்த ஒரு இதையும் அல்ல பிரதேச செக்ரட்டரியின் அனுமதி கடிதமோ எதுவுமே பெறையலை. அப்போ போலீசார் வில்லங்கமாக நட்டு போட்டு போனது பிறகு நாங்கள் எந் எதையும் செய்ய உடனே வயரெல்லாம் இழுத்து தன்றீங்க. ஆனால் இந்த மின்கம்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேணுமெண்டா படம் எடுத்து கொண்டு போகலாம். காணிக்குள்ளே அந்த மின்கம்பம் அசையாமல் நிற்கிறதுக்குரிய ஸ்டே வயர் எல்லாத்தையும் இழுத்து போட்டிருக்கணும். இந்த மின்சார சபை வந்து இன்னொரு திணைக்களத்தின், அதாவது பிரதேச சபையோ அல்லது எங் நகராட்சி அபிவிருத்தி சபையோ எந்த திணைக்களங்கண்ட கடி கடிதங்களையும் அலட்சியப்படுத்தினதாக தான் நாங்கள் கருதுகிறோம். அவ தனித்துவமாக இந்த தூண்களை போட்டதால் எங்களுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குது. இந்த இதில் இருந்து ரெண்டு மீட்டருக்கு மேற்பட்ட தூரம் எங்கண்ட காணியிலே இனி பயன்படுத்த முடியாது. ஹை டென்ஷன் கம்பி வாரபடியாக கட்டிட அனுமதிகள் இல்லை. எது நாங்கள் ஒரு நாலாவது தலை, எந்த மகனெல்லாம் நாலாவது தலைமுறை இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறோம் இந்த காணியில். இப்போ இவ்வளவு நீண்ட கால இதாக நாங்கள் அப்படியே எல்லாம் எங்கண்ட உறவுகள்லாம் இந்த பாதைகளில் எல்லா காணியும். இப்போ நாங்கள் நிரந்தரமாக இதில் இருக்கிற நாங்கள் இந்த இப்பத்தைய நிலைமையில மிகவும் சிறிய சிறிய காணி, ரெண்டு பிறப்பு ஒன்றரை பிறப்பு அப்படி எல்லாரும் பங்கிட்டு இருக்கிற நிலையில நான் நினைக்கிறேன் ரெண்டு மீட்டருண்டா கிட்டத்தட்ட ஏழு அடி அவ்வளவு தூரம் பெறும். ஏழு அடி தூரத்தை எங்கண்ட காணியிலே நீ பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது எங்களுக்கு சரியான இழப்பு. ஆனால் இதுவரை எந்த ஒரு இழப்பை பற்றியும் மின்சார சபை இப்போதான் இவ்வளவு நடந்து நாங்கள் போலீஸ் முறைப்பாடு செய்து சில இந்த சேனல்களில் வந்ததுக்கு பிறகுதான் மரம் வெட்டுறதுக்குரிய கடித பெர்மிஷனுக்குரிய கடிதத்தை கொண்டு வில்லங்கமாக எங்கள்கிட்ட தந்துருக்கு. அஞ்சாம் தேதி பன்னெண்டாம் மாதம் அந்த கடிதமே எங்கள்கிட்ட தரப்படுது. எல்லாமே மாறி நடக்குது. முதல் இந்த கடிதங்களை தந்து எங்கள்கிட்ட பெர்மிஷனை எடுத்து எங்களோட கல அதில் ஒரு இடத்துல முதலே பிரதேச பயன்பாடு ஆணைக்குழு சொல்லி இருக்குது, நீங்கள் மக்களையும் கூப்பிட்டு பிரதேச சபை செக்ரட்டரியையும் கூப்பிட்டு கலந்துரையாடி முடிவெடுங்க. எதுவுமே நடக்கலை. இப்போதான் ஃபோம் எடுத்தாங்க. அஞ்சாம் தேதி தந்துட்டு ஒரு கிழமைக்குள்ளே அதுண்ட பதிலை தரணுமென்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார் அந்த பொறியியலாளர். அப்போ இப்படியான நிலையில எங்களுக்கு அநீதி இல்லை, ஒரு அடாத்தன முறையிலே ஒரு செயற்பாட்டு, அதுவும் ஒரு தனியாக இருக்கு. அந்த மின்மாற்றி வந்து ஒரு தனியாட்ட வளவுக்கு இருக்குது. ஒரு பொதுவான தேவைக்கு பொதுமக்கள்கிட்ட பயன்பாடுண்டா வேற. இப்போ அதில் அந்த நிறுவனத்தை இப்போதான் ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள அங்கே ஒரு நிறுவனம் ஒரு தகர கொட்டிலாம் எங்களுக்கு தெரியுது. அங்கே நிறுவனம் இருக்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியலை, பதிவுகளும் இல்லைன்றது அது தெளிவாக சொல்லுது. அப்படியான இடத்துல மின்சார சபை இவ்வளவு ஒரு இவ்வளவு மக்கள்ண்ட இதுல ரெண்டு பக்க காணியும் பதினஞ்சு உரிமையாளர் இருக்கிறோம். ஒரு பக்கத்துல எட்டு உரிமையாளர், ஒரு பக்கத்தால வடக்கு பக்கத்துல ஏழு உரிமையாளர்கிட்ட காணி, தெற்கு பக்கத்துல எட்டு உரிமையாளர்கிட்ட காணி இருக்கு. அவ்வளவு காணியிலையும் எட்டு அடி போறது ஏழு அடி கழிக்க வேண்டிய நிலைமையண்டா நீங்க ஒரு க അതിൻ്റെ பெருமதியே எங்களுக்கு இனிமேல் இது இதுல ஒன்றை செய்யறதுக்கு ஒரு பெர்மிஷனுக்கு போயேக்கா எங்களுக்கு அந்த வில்லங்கம் விளங்கும். அதை பற்றி எந்த ஒரு தெளிவுபடுத்தலும் இல்லை. நாங்கள் என்ன எழுத்தறிவில்லாத என்று நினைச்சோ அல்லது தங்களுடைய அதிகாரத்தால் தாங்கள் செய்யலாம் என்று நினைச்சோ, அதுவும் ஒரு தனியாளுக்கு கொடுக்கறதாக எங்களுக்கு பெரிய சந்தேகமாக தான் இருக்கு. இந்த அனு இந்த அனுமதி கொடுத்ததும் மின்கம்பம் இழுக்கிறேன். ஆனபடியாக இதுக்கு சரியான ஒரு தீர்வு எடுக்கணுமெண்டு நியாயமானது நேர்மையானதுமான செயற்பாட்டில் இதை இதுக்கு என்ன முடிவு கிடைக்குமோ அந்த முடிவை எங்களுக்கு எடுத்து தரணுமெண்டு நாங்கள் எங்கண்ட இப்போ member of parliament doctor Archuna அவரை நாங்கள் கேட்டிருக்கிறோம். வேற மீடியாக்களும் இது சம்பந்தமாக எடுத்து போட்டிருக்கணும். எங்களுக்கு தெளிவான பதில்களும் நியாயமான தீர்வும் வேணுமென்றதுதான் இந்த எங்கண்ட இந்த ஒழுங்கையில் இருக்கிற எல்லா குடும்பங்கள் சார்பாயும் நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
பிரதேச கூட்டமைப்பு இதன்படி இது கே கே ரோட்டு. இங்கே இதுதான் எங்களுக்குரிய பாதை. இங்கே இந்த இப்படி வளவு இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு இருக்கும். ஓகே.
என்னென்றால் நான் இது போலீஸோடையும் கதைச்சேன். நான் இப்போ ஜாஃப்னா போலீஸ் தான் போயிட்டு வரேன். அப்போ அவ சொன்னா தங்களுக்கு இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, தங்கள்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணினவே இது போஸ்ட் போட வடினம் இல்லைன்னு தானே. அப்போ தான் கவர்மெண்ட் வேலையை ரெண்டு பப்ளிக் குழப்பலாம் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு செக்யூரிட்டி ஒன்று கொடுத்தாங்க, மற்றபடி தங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி நான் அப்போ இப்போ இது இன்ஜினியரோட கதைச்சேன் நான்.
ஆ.
அப்போ இன்ஜினியர் சொல்கிறேன் சொன்னால் தனக்கு அப்படி ஒரு கடிதம் வந்தவொடனே தெரியாதுன்னு சொல்கிறேன். அந்த கடிதம் எல்லாம் இங்கே வச்சிருக்கேன், பப்ளிக்கில் இருக்குது கடிதம்.
ஓ, எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓ
கட்டாயம் போயிருக்கும் தானே டாக்டர், என்ன போகாம
இல்லை, அப்படித்தானே மேடம். இப்போ சில விஷயங்களை செய்து போட்டு பின்ன தெரியான்னு சொல்றது. இப்போ தெரியான்னு சொன்னா நீ கரெக்ட் வேண்டியான், வேற வழி இல்லை.
சொல்றது. ஆ
இது இந்த இப்போ இது ஃபேக்ட்ரி போடுறது நல்ல விஷயம், எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்கும்.
ம் அது சரி, அது சரி.
ஓ அதில் கொண்டே பப்ளிக் கன்சன்ட்ரேஷன் இல்லாத இடங்களை பார்த்து போடணும்.
இடங்களை பார்த்து ஆ
இப்போ இதில் எக்கச்சக்கமான மரங்கள் இப்படி தனி மரத்துக்கு நடுவால தான் போகுது.
குடியிருப்புகளை
அப்போ எத்தனை வேப்ப மரங்கள் எல்லாமே வெட்டுப்படும் இதில்.
ஆ ஆ அதுதான்.
ஓ அப்போ அது சீரியஸான இஷ்யூ தானே. இப்போ அவர் இன்ஜினியர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், தனக்கு எங்கேயும் போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றேன். நான் நினைக்கிறேன் அவருக்கு அந்த பிரேசப ஆக்டிவ் ஒன்றும் தெரியல போடுறது.
ஆ ஆ
நாங்கள் அவரோட டீசெண்டாக காய்ச்சி பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மேலே இன்ஃபார்ம் பண்ணி அதை எடுத்து விடுறது. மற்றது அவர் அப்படி
நாங்களும் டீசெண்டாக தானே டாக்டர் லெட்டர்கள் எழுதி முடிவுகளை
ஓ இல்லை என்ன பிரச்சனைனா எங்க ஜெஃப்னாவில் இந்த லெட்டர்களை எழுதினா வாசிக்கிறது சரியான குறைவு.
ம் வச்சுட்டு ம் ம்
இல்லை, நாங்கள் லெட்டர் எழுதினது என்னென்னா, நாங்களும் இப்படி எல்லாரையும் போல அப்படி இப்படி கண்டபாட்டு கதைக்கக்கூடாது, இப்போ
கொ- கொழுவிட்டு போய்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ
அதிகாரிகளோட அரச திணைக்களங்களுக்கு கட்டுப்படணும்னு தான் நாங்கள் கடிதம் மூலம் அறிவிக்கிறோம்.
ஆமாம்
அந்த கடிதத்துக்கு ஒரு சரியான பதில் கிடைக்கலன்னா நாங்கள் இப்படி ஒரு மீடியாவை
இல்லை
இவ ஸ்கூல் பிரின்சிபல்.
தான் நாடணும், நாங்கள் ஒரு மீடியாவை தான் நாடணும்.
ஆ ரைட் ரைட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுக்கு மேலே உங்கள்கிட்ட சொன்னால் உடனே நடக்கும் ஒரு இதில் ஏனெண்டா இவ்வளவு தூரம் வந்துட்டு கரண்டை கொடுத்துட்டா இன்னும் ஒரு பெரிய இது.
நன்றி. ஓ ஓ ஓ இல்லை அது போஸ்ட் போட்டதெல்லாம் சரியான பிள்ளை என்னென்றால் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த இந்த ரோட் வந்து ஒரே குண்டும் குழியுமே இருக்குது பாருங்க. இதை நாங்கள் திருத்த போயக்குள்ள கான் தண்ணி ஓடுற கான்லாம் போஸ்ட் இருக்கு.
போடல வெட்ட இல்லாது.
அப்ப தண்ணி வடி ஓடுற கான் இல்லாட்டி என்ன நடக்கும்?
ஆமாம்
எங்களுக்கும் வெள்ளம் தான் வளவுக்குள்ள.
கட்டாயம். ஆமாம் ஆமாம். இல்லை அது வந்து நான் அவரோட கதைச்சேன், நான் இன்ஜினியரோட.
ம்
அப்போ அவர் ரெண்டாவது சீஃபோட வந்து கதைங்கோ நாங்கள் அவரை ஒத்துக்கொள்றார் தான் பிள்ளை தான் விட்டுருக்காண்டு.
இப்போ இனி எதிர்கால இதொண்டையும் யோசிக்காம ஒரு தனிநபர்ன்ற தேவைக்காக இவ்வளவு தூர ரோட பாவிக்க இல்லாம செய்யறது சரியான பிள்ளை தானே.
ஐயோ ஆமாம் அப்படி செய்யலாது. எனக்கு என்னன்னா இந்த இந்த கண்ட்ராக்ட் பண்ணி ஆளும் என்னோட இன்றைக்கு வெடி எடுத்து காய்ச்சது.
ஆஹ்
நாங்கள் தான் சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி பார்த்தால் ஜாஃப்னா அண்ட் சீனியர் ஒரு ஆள் நைன்டி சிக்ஸ் பேட்ச்.
ஆஹ் அது என்னென்னா பதினஞ்சு குடும்பம், கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு பேர், பதினஞ்சு காணி.
ஆமாம் ஆமாம். அப்போ நானாவே சொன்னேன், அவர் என்ன சொல்லிக்காண்டா இதுல பதினாலு குடும்பம் தாங்க விருப்பம் மட்டும் கடிதம் கொடுத்துருக்கோமா.
இல்ல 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 இப்ப நான் இவைக்கு சொன்னான் அஞ்சாம் தேதி என்ன அஞ்சாம் தேதி தான் மரத்தை வெட்ட சம்மதமோ வளவுக்கு வர சம்மதமோண்டு எங்களுக்கு கடிதத்தை தந்திருக்கிறேன்.
ஆ அஞ்சாம் கொண்டு வர
ஆனா அஞ்சாம் எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து கொணந்து நிர்பந்தமா தந்தவன்.
யார் தந்தது? நாங்கள் வாங்கல. ஆ வாங்கல.
நாங்க அந்த கடிதத்தை வாங்கல. ஏனென்றா இது வந்து இந்த ப்ரொஜெக்ட் தொடங்குறதுக்கு முதலே எங்களை கதைச்சு எங்கள்ட பெர்மிஷன் எடுத்து அதுக்கப்புறம் அவர் கொடுக்கறத பற்றி யோசிக்கணும்.
ஆமாம். ஓ
அப்ப தனி ஒரு ஆளுக்கு இப்படி கொடுக்கறதே எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு.
இல்ல அவர் சொல்லியிருக்கிற நேற்று என்னோட ஃபோன் ரெக்கார்டிங் இருக்குதா, நேற்று கதை கேட்க சொல்றார் தான் இதுக்காக தான் ரெக்கார்ட் பண்றேன் எல்லாத்தையும் சொல்லியிருக்கார்.
உம்
தான் வந்து பிரேசவைக்கு அறிவிச்சிருக்காரு. அப்படி அறிவிக்கல, அது அது பெர்மிஷன் எடுக்கிறது வேற.
அறிவிக்கிறது இல்ல, அவே அனுமதி பெற்று கண்டு போட்டிருக்கு வடிவ.
மற்ற பிரேசவை
எங்களை விளங்குற அளவுக்கு ஒரு பிரதம பொறியியலாளர் இருக்கு, அப்படியான இதுல இருக்கிறவைக்கு விளங்காது.
இல்ல இல்ல இவே வந்து செய்யற என்னன்னு சொன்னா நாங்கள் எலிமெண்டா செய்வோம், நீங்கள் மறைச்சு பாருங்கன்றது தானே.
உம் அதான் இல்ல அதோட போலீஸோட வந்தது சார்.
அது இவ்வளவு காலம் இருந்து நவம்பர் பதினாலாம் தேதி பிறகு கஷ்டம்.
எங்களுக்கு ஆக ஒரு எங்களுக்கு ஒரு இது என்ன, நாங்கள் இந்த எல்லாரும் இருக்கிறோம் எங்கண்ட
ஓ ஆமாம்
எல்லாரும் எஜுகேட்டட் People தான் இந்த லேன்ல இருக்கணும், சும்மா ஆக்கள் இல்ல.
குடும்பங்கள்ல ஒரு போலீஸ் இவ்வளவு காலம் நாங்கள் ஒரு போலீஸ் நிலையத்துக்கு போகல, ஒரு கேஸ் இல்லை, இதுக்குள்ள இருக்கிற வேலையே ஒரு கோர்ட் கேஸ் இல்லை.
போகணும். ஆமாம் ஆமாம்.
அப்படியே ஒரு டீசெண்டா இருக்கிற ஃபேமிலியில வந்து இப்படி பிரச்சனை பண்ணாங்க ஆத்தாம தான் அப்படி. ஆனா இதே எங்களுக்கு பயமா தான் இருக்கு, இனி என்னென்ன தங்குமோ
இல்ல இல்ல ஒண்ணும் நடக்காது.
இல்ல
நீங்கள் யார் வந்து
எங்களுக்கு.
எங்கள்ல எங்கள்ல ஒரு
உங்களுக்கு ஏதாவது கோல் ஒன்று வந்தாலும் ஃபோனை ரெக்கார்ட் பண்ணி போட்டு எனக்கு அந்த நம்பர்
ஆஹ்
கோல் இல்ல, ஏதாவது எறிஞ்சு போட்டு போவினோம், ஏதாவது
தாங்க.
இல்ல
ஓ இல்லை அது
செய்வினோம்,
அந்த
நடக்காது.
அப்படியான வேலைகளும்
அப்படியான ஒரு இது அது
ஓ
செய்கிறாக்கள்
கூடாது. எங்களுக்கு அப்படியான ஒரு இதுல பழக்கமும் இல்லை, அப்படியான ஒரு செயற்பாடுகளும் நாங்க போனதும் இல்லை.
இல்லை, அது போலீஸோட நாங்களோட கதைப்போம்.
ம்
போலீஸ் யாரும் உங்களுக்கு அச்சுறுத்தி கால் பண்ணினா இல்லை அது வந்து பிரச்சனைப்பட்டா வேற நம்பரை தாங்க எனக்கு.
இல்ல போலீஸும் அரசு ஒரு திணைக்களம் தானே.
ஓ இல்லை, இப்படி தான் இருந்தால் போலீஸுக்கும் பப்ளிக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து சரியான குறைவு.
ஆ ஆ பிரதேச ஆ.
என்னன்னா அவை கதைக்கிற லாங்குவேஜ் தெரியாது. அவையில இருக்கிற பெரிய ஆள் வந்து சிங்கள ஆள். அப்போ அங்கே
சிங்கள
இல்ல இல்ல தமிழ் போலீஸ் வந்து நாங்கள் வடிவா கடிதத்தை காட்டி சார் முதல் நிப்பாட்டுங்கோ, இது நாங்க கதைச்சு முடியும் பெற நிப்பாட்டுங்கண்ட விட காதுல கேட்கல.
ஆ ஓ என்னென்றால் நான் கதை கேட்கல, எனக்கு சீனியர் டிவிஷன் வந்து தெல்லிப்பளை டிவிஷன் தந்து சிங்கள ஒரு ஆளோட பேர். இப்போ அவ இங்கே வேற போயிடும்.
ம்
இந்த ஓடரில் பார்த்தீங்கன்னா ஓ லெவல் படித்த அப்புறம் பிசியா போய் சேரலாம், அதுக்கு பிறகு ஏ லெவலோட எஸ்ஐயோட போய் சேரலாம், கேம்பஸுக்கு போனால் ஐபியா போய் சேரலாம், அதை விட சிஐபி, ஏஎஸ்பி, எஸ்பி, எஸ்எஸ்பி என்ற ஓர்டர் போய்க்கொண்டே இருக்கு.
என்றாலும் ம்
இப்போ இங்கே டிவிஷன் இருக்கிற ஆள் வந்து எஸ்எஸ்பி பெரிய ரேங்க். அப்போ அவன் இதுக்குள்ள வர போகிறோம் இல்லை. இங்கே ஒரு எஸ்ஐயோ இல்லை சார்ஜென்ட்டோ இல்லை ஒரு பிசிஓ ஆளோட நீங்கள் கதைச்சிருப்பீங்க.
ஆனா ஒரு ஆளோட கதைக்கிறேன்டா அவர் ஒரு அனுமதியோட நீங்க வந்திருப்பேன்
எஸ்ஐ தான் வந்து
ஓ இல்லை இல்லை, அவ அதான் பிரச்சனைன்னா அங்கே போய் ஓ அங்கே போய் தங்கிட்ட இருக்கிற பொஸ் மாதிரி சொல்றது வேற கதையை, இங்க வந்து செய்யறது வேற வேலை.
இந்த டியூட்டிக்கு யூனிஃபார்த்தோட வரீனா. ம் ம்
அது எங்கிட்ட தமிழாக்கள் தான் கூட வந்து எஸ்ஐ ஆக்கள் இருக்கிறது. அவ அங்க போய்
என்னண்டாலும் சார் எங்களுக்கும் நாங்களும் ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட நிறுவனங்கள்ல வேலை செய்ய எங்களுக்கும் தெரியும் ஒரு இது எப்படி போகுது.
ஓ இல்லை, இது இப்படி வெளியால வரைக்குள்ள இந்த விஷயங்கள் வெளியால வரைக்குள்ள நான் அவ அதுக்கு மேலாக்களுக்கு கதை போகும்.
அது ம்
அப்ப நான் இந்த ஜெஃப்னா டிவிஷனோட கதைச்சேன். அப்ப அவர் சொல்றாண்டா தனக்கு இது தெரியாது, தெரிஞ்சிருந்தா தான் அப்படி விட்டுருக்க மாட்டேன்.
ஒரு வீட்லயே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் என்றாலும் இருக்கு, அது கூடவும் இருக்கு. அப்ப நாங்களும் ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கிற நாங்கள் எங்களுக்கு இப்படி ஒரு அத்துமீறின ஒரு செயல் சரியான ஒரு கவலை.
ஆமாம், கட்டாயம் கட்டாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அப்படி ஒரு ஏரியாக்களை கொண்டு வந்து போட்டு இவ்வளோ அத்துமுறை வேண்டாம்
மற்ற இந்த ரோட சார் ஒரு ஆம்புலன்ஸ் உண்டு அவசரத்துக்கு இதுல நாங்க ஏத்துற மட்டும் வைங்க, ஒரு வாகனம் வந்துட்டுது எவ்வளவு நேரம் செல்லும் இதுல விலகி அங்க மட்டும் போறதுக்கு.
போறாங்க. ஆமாம். இல்லை பிரதேச சபை இனி இந்த லேனர் இல்லாம அப்படியும் காப்பட் போட வேண்டி வரும்.
ம்
இப்போ நீங்கள் தெற்குல போய் பார்த்து
அதுக்கு இனி நான் நினைக்கல இப்படியே தான் இந்த ரோடு இருக்க போகுது.
தெற்குல போய் பார்த்தீங்கன்னா இது
ஏன்னாண்டா தண்ணி ஓடாது காணி அதுக்குள்ள கொண்டு வந்து போஸ்ட போட்டு வச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இல்ல இல்ல இவ
ம்
இல்லை அது நாங்கள் அவர்கிட்ட கலட்ட சொல்லுவோம்.
இவங்க காணி சொல்ல சத்திய காணி
அவர் பெரும்பாலும் பதினெண்டாம் தேதி போனால் கலட்டிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி கலட்டையில என்று சொன்னா சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
என்ன எங்களுக்கு நீதிய நியாயமா ஒரு தீர்வு சொன்னா சரி, என்ன இது போடலாம் இல்ல அதுகள் எல்லாத்துக்கும் மேலாக இல்லை இது போகலாம் இந்த ரோடால் ஒரு இதுவும் இல்லை எங்கண்ட காணியல்ல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நாங்கள் கதைக்கு வர மாட்டோம்.
ஓ இப்போ அவைக்கு அந்த அவைக்கு இது ஃபேக்ட்ரி. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரெண்டாலும் தொழிற்சாலை தன்றதுக்கோ இதுக்கோ எங்களுக்கு
ஆமாம்
அதுக்கு எதிர்ப்பு இல்லை, நாங்கள் எதிர்ப்பு இல்லை.
பிரச்சனை இல்லை தான். இந்த ரோடை யார் எவ்வளவு ஆக்கள் பாவிக்கணும், அளவெட்டி ஆக்கள் பாவிக்கணும், கோர்ட் ரோட்டாக்கள் பாவிக்கணும், கேகஸ் ரோடாக்கள் பாவிக்கணும்.
ஆ ஆஹா
இது போய் இப்படியே கோர்ட் ரோட்லேயே இருக்கும்.
வேறு தானே.
அப்ப எத்தனையோ பேர் வாங்க நாங்களே சார் பொது ரோட்ல பிரச்சனையை போக போறோம்.
கோர்ட்ஸுக்கு போறவையெல்லாம் இப்படி போகணும்.
ஓ ஓ ஓ மற்றது பிரேசபேன்ற
ஆ
ம்
ரோட் அப்போ இதுக்குள்ள பிரேசபேன்ற பர்மிஷன் எடுத்துருக்கணும். அவ
ஆ
மற்ற
ஓ அவ அவர் அவர் இன்ஜினியர் என்ன சொல்றான்னு சொன்னா தாங்க தாங்கள் எடுக்க இல்லை மேடம், அப்படி செய்யல.
அதை தாங்கள் எடுக்கிற இல்லையண்டு எடுக்கிற இல்லையா
அது அவருக்கு
இல்ல இப்ப
எடுக்கிற இல்லைன்னு ஆ ஆ
அந்த பிரேசபை ஆக்டுகள் தெரியாத போலோடாக்கு
இப் இல்ல சார்
அதான் தாங்கள் எடுக்கிற இல்லைன்னு தான் எங்களுக்கு கதைக்கிறேன்.
சுகாதாரம்
எடுக்கிறேன்னு சொன்னா அது அப்படி ஒரு அவன் வளமையான செயற்பாடா அது போய்க்கொன்று.
காலங்காலமா அப்படித்தானே. ஓ ஓ அது நாங்கள்
ஆனா இப்ப சொல்லி இருக்குது உண்மையா இதுக்கு நாங்கள இப்ப நாங்களும் மாறி போயில தானே அந்தந்த இடத்துல கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஆமாம்.
அதுக்கு தான் பதில் வந்த பிரதேச சபை அதிகாரினது எந்த பிரதேச சபைக்கு உட்பட்டதோ அதுண்டி அனுமதியை பெற்று செய்வீர்கள் என்று நம்புற மாட்டேன்.
ம்.
அப்ப அவையும் டீசெண்டா தான் எழுதியிருக்கணும் என்ன எப்படி
ஓ, இவர் எனக்கு இங்க என்ன சொன்னவர்னா தான் அறிவிச்சிருக்கிறேன். அப்படியெல்லாம் அறிவிச்சிட்டு போட இல்லை,
அறிவிச்சு கொட்டி தெரியும்.
அறிவிச்சது போயிடலாம்.
பெர்மிஷன் எடுத்துட்டு தான் போடணும். இப்போ நீங்கள் மதில் லெட்டர்ண்டா கூட பிரேசவை பெர்மிஷன் எடுக்கணும்.
நாங்க ஓ
இல்லாட்டி பிரேசவை எனி டைம் உடைக்கலாம். அது அதுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு, பிரேசா ஆக்டில் இருக்கு, உடைக்கலாம்.
ஓ, கட்டிடம் அங்கண்டி எல்லாம் உடைக்கணும் தானே மதில்கள் பிள்ளையாண்டா.
அப்போ சும்மா ஏழு ஏழு இதில் போட்டு உடைக்கிறது இப்படி யாரும் காசு வேண்டாம்.
அப்ப இல்ல, அவரும் இந்த உடனே தன்னாமே தான் ஒரு அதிகாரத்தோட சரியான பதிலை பற்றி சொல்லணும்னு செக்ரட்டரி சொல்லி இருக்கிறார். நான் இப்படி அனுப்பி இருக்கிறேன், அதுக்குரிய தனக்கு பதில் வர தான் நடவடிக்கை தொடருவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை வித்ட்ரா பண்ணி நினைக்கிறேன் பெரும்பாலும்.
அப்ப அதுக்குரிய காலங்களை கொடுக்கத்தானே வேணும்.
ஆமாம் ஆமாம்.
அங்கே ஒரு கடிதம் வந்திருக்குது, இவர் கேட்டிருக்கிறார், நான் இவ்வளவு தூரம் இதுல இது என்ன கொங்கிரீட் போடுறதுண்டா பெர்மிஷன் எடுக்கணுமென்ற ஒரு இது இருக்கா. அப்ப அது தொடர்பா கேட்க
இன்ஜினியர் சிவர் என்று நினைக்கிறேன். அவர் சம்பந்தமான ஏதாவது பொதுமக்களுக்கு ஊழல்கள் சம்பந்தமான எனக்கு இருந்தால் நீங்கள் நேரே அந்த இமெயிலுக்கு அனுப்பலாம்.
எங்களுக்கு ஊழலை பற்றி தெரியல.
உங்களுக்கு அப்படி தெரியா? நாங்க நேர்
ஆனா இப்ப இதுல இதுல இவ்வளவு என்னன்னு சொல்றது, இவ்வளவு அந்த ஒரு தனி நபரு கொடுக்கணுமெண்டு அவர் ஒரு அரசு அதிகாரி என்னைக்கு இந்த பதினஞ்சு குடும்பத்தை கருத்தில் இல்லாம கொடுக்கறதான் எங்களுக்கு இப்ப பிரச்சனை இருக்கு.
இல்லை இல்லை நான் அதான் சொல்கிறேன், இருந்தால் அனுப்பலாம், அது சம்பந்தமாக மாறாயப்படும். ஓ ஆமாம் ஆமாம். எஸ் எஸ். நான் கேட்டேன் நேற்று சைட் விசிட்டுக்கு போனீங்களா?
ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கும்.
ஓ இவ இந்த ஆண்டி இந்த காணியில வந்து சொல்லுங்க ஆண்டி.
ஓ ஓ சைட்
எனக்கு ரெண்டு போஸ்ட் வருது அதுல.
அது காணிக்குள்ளே போட்டிருக்கணுமா?
இந்த இவ இந்த காணி ஓ இந்த இதுல
இல்ல காணிக்கு வெளியில, காணிக்குள்ள போட நான் விட இல்லை, காணிக்குள்ள
ஆ நான் உங்களோட காணிக்கு மேலால போகுது லைன் என்ன?
ஓ, இந்த இதுல இருக்கு இந்த காணி.
போட விட இல்லை, வெளியில போட்டு கிடக்கு ரெண்டு.
ஆனால் அது காணிக்குள்ளால இது குறுக்கா போகுது.
வயர் போயில்லை, வயர் போகல காணிகளை.
ஆ ரைட்.
ஆனால் அது அங்கால தான் தள்ளியல வீடு கட்ட வேண்டி வரும்.
ஆமாம் ஆமாம். ரெண்டு தசம் ஒரு மீட்டர் அங்கால போனால் அவ்வளோ கம்பன்சேஷன் கொடுக்கணும். இப்போ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருந்து அங்கே ரெண்டு தசம் ஒரு கேட்க அந்த ஆமாம்
இல்ல, நாங்க இன்னும் டாய்லெட் கட்டையில கட்டுறேன்டா இதுல வரும். ஆனா எங்களுக்கு எனி பெர்மிஷன் இல்லை அதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை அது நாங்கள் கதை பண்ணோம், பிரச்சனை
மேல் மாடியெல்லாம் கண்ட மெட்டா சார் ஒவ்வொரு இப்ப இவன் மரத்தை வெட்டிட்டு போனா இனி எப்ப வெட்ட வருகிற மட்டும் தெரியா இல்ல.
தெரியாது. ம்
அப்ப என்ன நடக்கும்? அதுல விழ விழ வீடுகள்ல ஹை டென்ஷனாலே எங்கண்ட மின் உபகரணங்களுக்கு கூட சேதம் என்ன உடனே அடிக்கும்.
ரிஸ்க் தான் அது. ஓ த்ரீ ஃபேஸ் லைன் வந்து அவன் அவ கார்த்தியாவ என்ன பேர் அவ ஜூடி என்ற அசிஸ்டன்ட்டுக்கு விஜிதா வேற அவளோட கதைக்கு கவிதா கவிதா அவளோட கதைக்கு அவ சொல்றா தான் ஒரு பெர்மிஷன் கொடுக்கலையா வந்து தாங்க இப்போ
விஜிதாவு கவிதான்னு சொன்னவ. உம் அதான் இப்ப என்ன எழுந்தமானமா
இதுல என்ன நடக்குதுன்னு
எங்கண்ட இங்க அரசாங்க சேவையில
செயற்படுறதா?
தெரியாது.
எல்லாருமே வந்து ஒருத்தர் பாக்குறது மெல்லமா ஒருத்தர் சத்தம் வரையிலன்றவனா கொடுத்து விடுறது.
உம் உம்
அப்படி ஒரு சின்ன சிக்கல்கள் இருக்கு. இனி நடக்க நவம்பர் பதினாலு பிறகு நடக்க நினைக்கிறேன் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு.
இல்ல, இப்ப இந்த கவர்மெண்ட்ல கொஞ்சம் நீதியான நியாயமான செயற்பாடுன்னு சொல்லினேன்.
இல்ல அதான் நான் இதை அங்க கொண்டு போக விரும்பல.
அதுக்குள்ளேயும் இப்படியான செயற்பாடு இப்போ நடந்து கொண்டிருக்கண்டா எங்களுக்கு கவலையா இருக்கு.
இல்ல இல்ல அது என்னென்றால்
மெட்டர் சார் என்னண்டா இப்ப நாங்கள் இப்ப கதைக்கிறோம், ஆனா எங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ள பயம் என்ன, நாங்க ஒரு
பயம்.
நீங்க துணிஞ்சு கதைங்க, நான் தனியா துணிஞ்சாச்சு பத்தொன்பது நாள் ஜெயிலுக்கு போனேன் நான் உங்களுக்கான தான்.
பிரச்சனைய கொண்டாந்துட்டோம்.
ஆ, இல்ல இல்ல அது இல்ல.
ஆனா திரும்பி பார்க்கல ஒருத்தரும் சார்ஜ் சொல்ல இல்ல. கடைசியா நீங்கள் என்பிபிக்கு தான் ஓட் போட்டிருக்கீங்க.
அதான் அதான் அதான்
எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த ஏரியாவில ஒரு ஓட் வந்திருந்தாலே நான் காணும்.
தென்னை வெட்டினவையும் போவீங்க.
என்னது?
இந்த தென்னை வெட்ட ஓகே பண்ணவையும் போவீங்க.
ஆமா அவ இதுல மீன்
ஆஹா இல்ல அவைவே தங்கண்ட காணிக்க இருக்கிற மரங்களை வெட்டட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே. நீங்கள் உங்கள்ட்ட ஒன்றையும் வெட்ட வேண்டாம்.
பிரச்சனை இல்ல.
இது
இல்ல, நாங்க இப்ப இருநூறு ரூபா தேங்காய், இருநூறு
நாங்க வெட்ட விட மாட்டோம்.
ஓ
தேங்காய்
ரூபா தேங்காய்
ஆ அதுல
இருநூறு ரூபா.
எங்கட தென்னை மரத்தை
தென்னை மரம் தரைச்சிருக்கேன். அங்கே சட்டப்படி தென்னை மரம் தரைக்கலாம், அதான் பிரச்சனை.
கதைங்க நம்ம இருக்க போறோம்னா.
பனை மரம் மட்டும் தான் தரைக்கிறார்
ஓ இல்ல அதான் நம்ம சொல்லி போட்டோம்.
உம்
சட்டப்படி. பனை மரம் மட்டும் தான் தரைக்கலாம், தென்னை மரம் யார் வேணுமென்றாலும் வெட்டலாம். அது அவையவின் காணிக்கல அதை வெட்டது பிரச்சனை இல்லை.
எங்கண்ட காணியில நாங்க விட மாட்டோம்.
எனக்கு வேற இன்ஜினியர் சொல்றாரு என்ன, இன்ஜினியர் இல்லை அந்த இந்த இந்த ப்ரொஜெக்ட் எடுத்தவர் சொல்றாரு என்றால் பதினாலு வீட்டுல ஏதோ பதினோரு வீடு ஓமன்னு சொல்லி கடிதம் தந்திருக்காங்க.
இதுலயே எத்தனை வீடு நிக்குதுண்டு வேறங்க.